சாத்துங்க, இழுத்து சாத்துங்க. bigg boss வீடை வந்து இழுத்து சாத்திடுங்க. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து Red card கொடுக்க போகிறாங்க. ஆமாம் கைஸ், இன்னைக்கான ப்ரமோ டூ வந்து வந்துடுச்சு. என்னன்னா டயப்பர் குழந்த ராணவும் அன்சிதாவும் வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க. என்னென்னா ப்ரமோ ஒன்னில் கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். அன்சிதா வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து உள்ளே போயிட்டு ஒர்க்கை பாருங்கன்னு சொன்னபோது முடியாது, அது என்னோட வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து இது வந்து ஒரு சாதாரண மனித இயல்பு, நான் வந்து கட்டாயம் மழையில் நனைஞ்சே தான் தீருவேன்னு பிடிவாதமாக நின்றுக்கிட்டு இருக்க போது soundarya போயிட்டு கொடையை பிடுங்கியிருப்பாங்க. இதுதான் ப்ரமோ ஒன்னில் வந்துருந்துச்சு. ஆனால் தப்பு யார் மேலேனா அன்சிதா மேலே தான். ஏன்னா காலையிலே வந்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் மட்டும்தான் இன்டர்வல், அந்த வேலை செய்கிற இடத்துலலாம் வந்து இன்டர்வல் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபோர் டைம்ஸ் மட்டும்தான் இன்டர்வல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியுமே வந்து அன்சிதா வந்து இந்த பிரச்சனையை வந்து மூட்டி விட்டு இந்த சண்டை போகிற போது ranav வந்து வேணும்னே soundarya மேலே, ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே வந்து காண்டால இருந்திருக்காரு, வேணும்னே வந்து soundarya வந்து எங்களோட வேலை செய்கிற ஒருத்தரை வந்து கை நீட்டிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு சம்பவத்தை வந்து க்ரியேட் பண்ணியிருப்பார். அதோட எஃபெக்ட் தான் இந்த ப்ரொமோ. என்னன்னு பார்த்தோம்னா soundarya எல்லாருமே வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அழுது, நான் வந்து கொடையை தான் போயிட்டு பிடிச்சேன், கையை பிடிச்சேன், ஆனால் வந்து நான் வந்து எம்ப்ளாயை வந்து பிடிச்சேன்னு அங்கே ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணி சொன்னது எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு போட்டு உடைக்குது. ஆனால் ranav வந்து ஒரு விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார். என்னன்னா ஏற்கனவே உனக்கு வந்து ஒரு டைம் வந்து சொல்லியிருக்கு, அதாவது வீக்கெண்டில் சொல்லியிருப்பாங்க, soundarya இனிமேல் வந்து நீங்கள் வந்து பாஞ்சிக்கிட்டு போக வேணாம், ஏன்னா Red card கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. அந்த விஷயத்த வந்து ranav வந்து இப்போ வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார். இது வந்து செகண்ட் டைம் செகண்ட் டைம் ஏற்கனவே உனக்கு வந்து Red card கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, இது வந்து ரெண்டாவது தடவை நீ பாஞ்சிக்கிட்டு போகிற அப்படின்ட்டு. இவர் என்னத்தை கிழிச்சிட்டாருன்னு சௌந்தர்யாவுக்கு வந்து Red card கொடுக்க சொல்கிறாருன்னு தெரியலை. ஏன்னா அந்த கேமில் வந்து அதிகளவான கண்டென்ட்டை கொடுக்கறது வந்து இந்த கேமை முன்னே கொண்டு போகிறதே ஒன்று soundarya, இன்னொன்று முத்துக்குமரன், ஜாக்லின், இவங்க மூணு பேரும் மட்டும்தான் தவிர மற்ற எல்லாருமே வந்து மிக்சர் தான். சௌந்தர்யாவுக்கு வந்து Red card கொடுத்து போயிட்டாங்கன்னா இந்த ஷோ எப்படி இருக்கும்னு தெரியாது. அதை பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.